இன்றைய செய்தியாக எமது சேனலில் ஒளிபரப்பப்படுகின்ற மன்னாரில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் சம்பந்தமானது. அந்த வகையில் பிரதான யூடியூப் சேனலில் ஜேகே ரிப்போர்ட்டில் ஒளிபரப்பாகும் இந்த செய்தியை பார்ப்போமானால்,
கல்லமடு பகுதியில் சட்டவிரோதமாக மணல் ஏற்றிச் சென்ற டிப்பர் வாகனம் மீது போலீசாரினால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. குறித்த டிப்பரை கடமையில் ஈடுபட்ட அடம்பன் போலீசார் இடைமறித்த போது சமிக்ஞை கட்டமைப்பை மீறி போலீசார் மீது வாகனத்தால் மோதி செல்ல முற்பட்ட போது போலீசார் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவம் இன்றைய தினம் அதிகாலை இடம்பெற்றிருக்கின்றது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை தொடர்ந்து குறித்த டிப்பர் வாகனம் நிறுத்தப்பட்டது. இதன்போது டிப்பர் வாகனத்தில் சட்டவிரோதமான முறையில் ஏற்றிச் செல்லப்பட்ட மணல் மற்றும் உபகரணங்கள் காணப்பட்டதோடு அவை மீட்கப்பட்டதாக அடம்பன் போலீசார் தெரிவித்தனர். மேலும் டிப்பர் வாகனத்தின் சாரதி மற்றும் உதவியாளர் அடம்பன் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இரு நபர்கள் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள சன்னார் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் கைது செய்யப்பட்ட நபர்கள் அடம்பன் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதோடு மீட்கப்பட்ட பொருட்களும் அடம்பன் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டது. மேலதிக விசாரணைகளை அடம்பன் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அனுரகுமார திசநாயக்கவின் ஆட்சியில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நியாயம் கிடைக்குமா என்பது கேள்விக்குறியாக காணப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் வைத்து இன்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளார் மற்றும் அவரின் வாகன சாரதியும் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவோ அல்லது கோட்டபய ராஜபக்சவோ மைத்திரிபால சிறிசேனவிடமோ இது தொடர்பில் இன்னும் எதுவும் கேட்கப்படவில்லை. அம்பைத்தான் அவர்கள் கைது செய்திருக்கின்றார்களே தவிர அம்பை எய்தவரை இன்னும் கைது செய்யவில்லை என தெரிவித்துள்ளார். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் உத்தரவுக்கு அமைவாக குறித்த அறிக்கை இவ்வாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி செயலாளரினால் குறித்த அறிக்கை மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை மேற்கொண்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் முன்னாள் முதலமைச்சருமான சிவனேசந்துரை சந்திரகாந்தன், அதாவது பிள்ளையானின் அலுவலகத்திலிருந்து இரண்டு நவீன இயந்திர துப்பாக்கிகள் கைப்பற்றப்பட்டதாக மட்டக்களப்பு காவல்துறை வட்டாரங்களில் இருந்து செய்திகள் கசிந்துள்ளன. அண்மையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மட்டக்களப்பில் உள்ள பிள்ளையானின் அலுவலகத்தில் வைத்து பிள்ளையானை கைது செய்த போது அந்த அலுவலகத்தில் இரண்டு நவீன இயந்திர துப்பாக்கிகள் இருந்து கண்டு அவர்கள் அதிர்ச்சி அடைந்ததாக கூறப்படுகின்றது.
M K eighteen one M two zero three என்ற இயந்திர துப்பாக்கிகள் இலங்கையில் விசேட அதிரடி படையில் கூட ஒரு சில வீரர்களுக்கு மாத்திரமே வழங்கப்படுகின்ற துப்பாக்கிகள். விலை உயர்ந்த அமெரிக்க தயாரிப்பான இந்த நவீன இயந்திர துப்பாக்கியில் கிர்னெட் ஏவிகள் பொருத்தப்பட்டிருக்கும் சக்தி வாய்ந்த துப்பாக்கிகள். அரச படையினர் கூட சாதாரணமாக பாவிக்காத இந்த வகை துப்பாக்கிகள் மட்டக்களப்பில் உள்ள ஒரு அரசியல் கட்சி அலுவலகத்தில் இருப்பது கண்டு குற்றப்புலனாய்வு பிரிவினர் அதிர்ச்சி அடைந்ததாக கூறப்படுகின்றது. குற்றப்புலனாய்வு பிரிவினர் துப்பாக்கிகள் பற்றி விசாரித்த போது அந்த துப்பாக்கிகள் அங்கு இருப்பது பிள்ளையானுக்கு தெரியாது என்றும் தானே அவற்றினை மறைத்து வைத்திருப்பதாகவும் பிள்ளையானுடன் என்ற ஒருவர் கூறி பழியை ஏற்க முன் வந்திருக்கின்றார். தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அந்த துப்பாக்கிகள் முன்னைய அரசாங்கத்தின் காலகட்டத்தில் வழங்கப்பட்டதாக கூறப்பட்டதாம். இரண்டு துப்பாக்கிகளும் மட்டக்களப்பு காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. முன்னே அரசாங்கம் பிள்ளையானுக்கு எதற்காக யுத்த களங்களில் பாவிக்கப்படுகின்ற நவீன இயந்திர துப்பாக்கிகளை வழங்கியிருந்தது? ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் பாதுகாப்புக்கு மேலதிகமாக எதற்காக நவீன துப்பாக்கிகள் பிரத்யேகமாக அவருக்கு வழங்கப்பட்டன? படுகொலைகள், ஆட்கடத்தல்கள், ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள் போன்ற சதி நடவடிக்கைகள் பற்றிய சமூக விரோத குற்றச்சாட்டுகள் பிள்ளையான் மீதும் பிள்ளையான் குழுக்கள் மீதும் சுமத்தப்பட்டுள்ள நிலையில் எதற்காக துப்பாக்கிகள் அவருக்கு பிரத்யேகமாக வழங்கப்பட்டிருந்தன? யாரை சுடுவதற்காக வழங்கப்பட்டிருந்தன? அண்மையில் கொழும்பில் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கும் இந்த துப்பாக்கிகளுக்கும் தொடர்பு இருக்கின்றதா? பிள்ளையான் அலுவலகத்துக்கும் பாதாள உலக கும்பல் என்று கூறப்படுகின்ற தரப்புக்கும் இடையில் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா? துப்பாக்கிகள் கைப்பற்ற விடயத்தை குற்றப்புலனாய்வு பிரிவு எதற்காக இதுவரை பகிரங்கப்படுத்தவில்லை? பிள்ளையானை சந்திக்க ரணில் ஓடித் திரிவதற்கும் இந்த துப்பாக்கி விடயத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கின்றதா என்பது போன்ற பல கேள்விகளை ஊடகங்கள் எழுப்பியிருக்கின்றன.
வணக்கம். நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா, பாராளுமன்ற உறுப்பினர், யாழ்ப்பாணம். நாங்கள் இன்றைக்கு திருகோணமலைக்கு எங்களுடைய சுயேட்சை குழு வந்து எங்களுடைய உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுவது சம்பந்தமாக ஏற்கனவே பசு சின்னத்திலையும் பண்டில் சின்னத்திலையும் ரெண்டு சுயேட்சை குழு வந்து திருகோணமலை மாவட்டத்தின் உப்புவெளி பிரதேச சபையிலையும் மற்றது பட்டினம் சூழல் பிரதேச சபையிலையும் வந்து அவர்கள் ஏற்கனவே நொமினேஷன் தாக்கல் செய்திருந்தவர்கள் ஊசி சின்னத்தை எடுக்கவில்லை. இப்போது நாங்கள் திருகோணமலைக்கு வந்ததன் நோக்கம் அந்த ரெண்டு சுயேட்சை குழுவையும் எங்களுடைய பஃப்ரா அல்லது வந்து எங்களுடைய ஊசி கட்சிக்கு வந்து உள் வாங்குவதற்கான ஒரு ஆரம்ப கட்ட ஒரு ஆரம்ப கட்ட ஒரு டிஸ்கஷன் ஒன்றுக்காக தான் வந்திருந்தாங்க. இந்த டிஸ்கஷன் வந்து சார்பாகத்தான் அமைந்திருந்தது. முக்கியமாக அவர்கள் கேட்ட விடயம் வடக்கு கிழக்கின்ற இணைப்பு சம்பந்தமாக, முக்கியமாக இந்த கட்சி வந்து வடக்கு கிழக்குல இணைக்கப்படுறது சம்பந்தமாக, வடகிழக்குக்கு விஸ்தரிக்கும் விஸ்தரிப்பு சம்பந்தமாக கணக்க சந்தேகங்களை கேட்டிருந்தவர்கள் தெளிவாக சில விடயங்களை சொல்லியிருக்கிறோம். கட்சி ரெஜிஸ்டர் பண்ணப்படும் போது அவர்களும் உள்வாங்கப்பட்டு ஒரு பெரிய கட்சியாக வடக்கு கிழக்கு இணைந்த கட்சியாக நாங்கள் போடுவோம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது எங்களுக்கு. அதுக்கு அவர்கள் என்னுடைய நிலைப்பாட்டை சொல்லியிருக்கிறேன், அவர்களுடைய நிலைப்பாட்டையும் எனக்கு சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் ஓரிரு நாட்களில் அதன் முடிவுகள் அறிவிக்கப்படும். எங்களுடைய திருகோணமலை மட்டுமல்ல, வடக்கிலையும் கிழக்கிலையும் மட்டக்களப்புக்கும் நாங்கள் அடுத்த பயணம் செய்ய இருக்கிறோம். இன்றைய இன்றைய தினம் நாளை சாரி மாலை நாலு மணிக்கு நாங்கள் மட்டக்களப்புக்கு பயணம் செய்கிறோம். அவர்களோடையும் ஆரம்ப கட்ட நடவடிக்கைகளை செய்கிறோம். நாங்கள் ஒரு பொதுவான கொள்கையோடு வைத்திருக்கிறோம். tamil பேசுகின்ற, tamil தேசியம் பேசுகின்ற கட்சிகளோட சேர்ந்துதான் நாங்கள் ஆட்சி அமைக்கிறோம். அப்படி ஒரு தேவை ஏற்படுமாக இருந்தால் அதுல முன்னுரிமை கொடுக்க போறது வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய சைக்கிள் கட்சி அல்லது அந்த கூட்டணிக்கு தான் எங்களுடைய முதலாவது முன்னுரிமை இருக்கும். தேவைப்படும் சந்தர்ப்பத்துல மற்ற tamil கட்சிகளையும் இணைத்துக் கொள்ள வேண்டிய தேவை, அல்லது நாங்கள் குறைவான ஆசனங்களை பெற்று அவர்களுக்கு கூடிய ஆசனங்கள் கிடைத்திருந்தால் அவர்களோடு சேர்வது சம்பந்தமாக ஒரு பொது முடிவு ஒன்றை நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஆனால் என்பிபி அரசாங்கத்துடன் சேர்வதில்லை என்ற ஒரு தெளிவான முடிவோடு எடுத்திருக்கிறோம். ஏனென்றால் அவர்களும் சேர்க்க போவதில்லை, ஆகவே அவரையும் அவர்கள் tamil கட்சிகளோடு சேரப்போவதில்லை ஒரு நாளும். நாங்களும் அவரிடம் எந்த ஒரு tamil கட்சியும் என்பிபி அரசாங்கத்துடன் சேராத என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஆனால் காலம் தான், அந்த தேர்தல் தான் அதற்குரிய பதிலை சொல்லுவோம். இந்த ஈஸ்டர் அட்டாக் சம்பந்தமாக நீங்கள் கேள்வி கேட்ட கேள்வி வந்து இந்த ஆழ்ந்த மனதுல வந்து ஒரு நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லை. ஆனா கிடைக்க வேண்டும்ன்றது மனசுல இருக்கிற வறிய வெற்றிடம். ஆஹ் கிடைக்குமான்றது ஒரு கேள்விக்குறி. ஏனென்றால் பிள்ளையான அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள், பிள்ளையானுடைய டிரைவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள். ஆனால் மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம், அல்லது கோத்தபாய ராஜபக்சவாக இருக்கலாம், அல்லது மைத்திரிபால சிறிசேன அப்போது இருந்த ஜனாதிபதி நல்லாட்சி அதே இதா இருக்கலாம். யாருமே அவர்களுடைய பழைய அரசாங்கத்தை தோன்றுவதாக இல்லை. அந்த அம்பைத்தான் எடுத்திருக்கிறார். அம்பு எய்தவனை பார்க்கவில்லை, அம்பைத்தான் எடுத்திருக்கிறார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தேர்தல் கால விளையாட்டாகவும் இது ஒரு பிளான் பண்ணி செய்யப்பட்ட ஸ்டேஜாகத்தான் நான் பார்க்கிறேன். மக்களுடைய நீதி இந்த அரசாங்கத்திலையும் கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போட ஜனாதிபதிக்கு வாக்கு போடுங்க என்று சொன்ன நான் இப்ப நானே சொல்கிறேன் என்றால் எனக்கு அதுல ஒரு பெரிய சந்தேகம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அது சற்று மக்களை ஏமாற்றுகிற வேலையாக போகிறது. ஆனால் உண்மையான சூத்திரதாரிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அசாத் மௌலானா கொடுத்திருக்கின்ற யூஎன்னுக்கு கொடுத்திருக்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ், அந்த அபிடவிட் வைத்துக் கொண்டாவது சில பேரை அரெஸ்ட் பண்ணலாம். ஆனால் யாரையுமே அரெஸ்ட் பண்ணாமல் மறுபடியும் அதன் ரஞ்சன் ராமநாயக் ஒரு தடவை சொல்லியிருப்பார் தெளிவாக, ஏ ஒக்கமடிக்க யாழும் அல்ல என்று. அவர்கள் பாராளுமன்றத்தில் எப்படி கதைக்கிறார் என்பதை நான் கண்ணால பார்த்தவன். ஆகவே எனக்கு அந்த பெரிய நம்பிக்கை இல்லை. ஆனால் அது உண்மையான விடயம் கிடைக்கும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.